வாலாஜாபேட்டை அருகே நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு தைப்பூச தெப்பத்தேர் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை அடுத்த ஒழுகூர் கிராமத்தில் மிகவும் பழமை வாய்ந்த ஸ்ரீ முருகன் வள்ளி சமேத தெய்வானை திருக்கோவிலில் இன்று நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு தைப்பூச தெப்பத்தேர் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக கருவறையில் உள்ள ஸ்ரீ முருகன் வள்ளிக்கு நெய், பால், தயிர், பன்னீர், இளநீர், சந்தனம், கதம்பம் பொடி உள்ளிட்ட வாசனை திரவியங்கள் மூலம் அபிஷேகம் செய்யப்பட்டு சிறப்பு அலங்காரத்துடன் பொதுமக்களுக்கு காட்சியளித்து அருள் பாலித்தார். தொடர்ந்து வண்ணமலர்கள், தங்க ஆபரணங்கள் மூலம் அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ முருகன் வள்ளி சமேத தெய்வானையை மின் ஒளி விளக்குகள் மூலம் அலங்கரிக்கப்பட்ட தெப்பத்தேரில் வைக்கப்பட்டு அரோகரா அரோகரா என்ற முழக்கத்துடன் மூன்று முறை வலம் வந்தபோது பல்வேறு கிராமங்களில் இருந்து வருகை தந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பக்தியுடன் சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் பொதுமக்களின் பாதுகாப்பு உறுதி செய்யும் வகையில் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.
அவர்களின் அப்பா அவர்கள் இந்த நல்ல நேரத்திலே நூறு நூறு அவர்கள் சார்பாகவும் கிராமத்தின் சார்பாகவும் முருகன் பெருமான் திருக்கோயிலின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்னும் முன்னாள் கிளை நாட்டாண்மை அன்பு சிவா ஐயா அவர்கள் குடும்பத்தினர்கள் நூறு ரூபாய் அன்பளிப்பாக அளித்து இந்த நல்லொரு நேரத்திலே திருவிழா சிறப்புற நடைபெற உதவி செய்துள்ளார்கள். அண்ணா குடும்பம் ஆள் போல் தழைத்து அருகு போல் வளர வேண்டும் என்று முருகப்பெருமானை வேண்டி கேட்டுக் கொள்கின்றோம். இந்த திருவிழா சிறப்புற நடைபெற ஒளி ஒளி அமைத்து தந்த நமது அருமை ஐயா டி கே ஏழுமலை ஐயா அவர்களுக்கு இந்த நல்ல ஒரு நேரத்திலே விழாக்களின் சார்பாகவும் முருக பக்தர்கள் கோடிகளின் சார்பாகவும் கிராம நாட்டாண்மை பொதுமக்கள் சார்பாகவும் இத்திருவிழா இத்திருவிழா இரவு போல் இல்லாமல் பகல் போல் மின்ன நமக்கு அருள் தந்த டி கே ஏழுமலை ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். பீம முனுசாமி ஐயா அவர்களின் குமாரன் சந்திரன் முன்னாள் கிளை நாட்டாண்மை ஐயா குடும்பத்தினர் அவர்கள் இந்த நல்ல நேரத்தில் நூறு ரூபாய் அன்பளிப்பாக அளித்துள்ளார்கள். அவர்களுக்கு நன்றிகளை கூறி தருகின்றோம்.
யாதவ கிருஷ்ண பிள்ளை ஐயா அவர்களின் மகன் ஜெயவேல் ஐயா செண்பக செல்வி குடும்பத்தினர் அவர்கள் முருகப்பெருமான் வள்ளி தேவியானைக்கு இத்திருவிழா சிறப்புற நடைபெற நூறு ரூபாய் அன்பளிப்பாக அளித்துள்ளார்கள். அவர்களுக்கு இந்த நல்ல நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்னும் ஆற்காட்டார் கோவி வேலாயுதம் ஆசிரியர் ஐயா அவர்களின் குமாரர் கோவிந்தம்மாள் அவர்களின் குமாரர்கள் அனைவரும் இணைந்து முருக பெருமானுக்கு ஐநூறு ரூபாய் அளித்துள்ளார்கள். அவர்களின் குடும்பம் ஆள் போல் பழுத்து அரும்பு போல் வளர இந்த முருகப்பெருமானை அருளை பெற்று நல்லதொரு நிலையில் வந்து திருப்பியும் நமக்கு ஒரு ஐநூத்தி ஒண்ணு கொடுத்தது ஒரு அஞ்சாயிரத்தி ஒண்ணு கொடுக்கணும் அடுத்த முறை என்று முருகப்பெருமானை வேண்டி இந்த நல்லதோர் நேரத்திலே முருகன் அடியார்களும் நாங்களும் வேண்டி கேட்டுக்கொள்கின்றோம். இப்பொழுது வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் தெப்ப திருவிழாவை காண அனைத்து முருக பக்தர்களும் வந்து கொண்டு இருக்கிறார்கள். இன்னும் ஆங்காங்கே இருக்கின்ற பக்தர்கள் இன்னும் இரண்டு சுற்றில் தெப்ப திருவிழா முடிய இருப்பதால் வந்து கண்டுகளிக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.